முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழிய நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா எல்லா வகையிலும் நம்ம மேல வன்மத்தோட செயல்படுறாங்க. ஊதுனா அணைஞ்சு போக நாம என்ன தீக்குச்சியா? உலகுக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் நம்மளை அடக்க நினைச்சா நம்மளோட மண், மொழி, மானத்தை காப்பாத்த ஒன்னா நின்னு எதிர்ப்போம். அப்படி நிற்கும் போது தமிழ்நாட்டை யாராலையும் வீழ்த்த முடியாது. இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்போட சாராம்சம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழிய நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா எல்லா வகையிலும் நம்ம மேல வன்மத்தோட செயல்படுறாங்க. ஊதுனா அணைஞ்சு போக நாம என்ன தீக்குச்சியா? உலகுக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் நம்மளை அடக்க நினைச்சா நம்மளோட மண், மொழி, மானத்தை காப்பாத்த ஒன்னா நின்னு எதிர்ப்போம். அப்படி நிற்கும் போது தமிழ்நாட்டை யாராலையும் வீழ்த்த முடியாது. இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்போட சாராம்சம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழிய நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா எல்லா வகையிலும் நம்ம மேல வன்மத்தோட செயல்படுறாங்க. ஊதுனா அணைஞ்சு போக நாம என்ன தீக்குச்சியா? உலகுக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் நம்ம.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழிய நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா.